அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகளுக்கு அபராதம் மட்டும் விதித்தால் போதாது, உரிமத்தையும் ரத்து செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தமிழ்நாட்டில் அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகள் மீது நடவடிக்கை எடுக்க வகை செய்யும் அரசாணையை அமல்படுத்தும்படி அனைத்து வட்டார போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் உத்தரவிடக் கோரி உயர்நீதிமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு பல்வேறு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டன. நிலுவையில் இருந்த வழக்குகள் தலைமை நீதிபதி கங்காபுர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வு முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதில்லை என்றும் அபராதம் மட்டும் விதிக்கப்படுவதாகவும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. சோதனையை தீவிரப்படுத்தவும் அதிக கட்டணம் வசூலிக்கும் பேருந்துகளுக்கு விதிக்கப்படும் அபராதத்தை 50,000 ரூபாயாக உயர்த்த திட்டமிட்டிருப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பல வழக்குகளில் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதை சுட்டிக்காட்டினர். வெறும் அபராதம் விதிப்பதால் மட்டும் தீர்வு ஏற்பட போவதில்லை என்ற நீதிபதிகள் அதிக கட்டணம் வசூலிப்பதை கண்காணிக்க சோதனைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அறிவுறுத்தினர். தொடர்ந்து அதிக கட்டணம் வசூலிக்கும் தனியார் பேருந்துகளின் உரிமத்தை ரத்து செய்து கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கவும் அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.